சார் ஒரே ஒரு மூவி எடுத்ததுக்காக நிறையா bad comments about him, but I am very sure about this movie. This is for the future generation. இதில் ஒரு 3 ஜெனரேஷன் ஆஃப் விமென்ஸ் எவ்வளோ சஃபர் பண்ணாங்க அவங்களோட லைஃப்பில், அண்ட் அவங்க என்னென்ன கஷ்டப்பட்டிருக்காங்க எல்லாத்தையுமே காமிச்சிருக்காரு. அண்ட் அதை நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. டெஃபினட்டாக நீங்கள் போய் தேட்டரில் மூவி பார்க்கணும். And I should thank Velu Prabhakaran sir for giving this opportunity because I was a child artist. நிறையா மூவி சைல்டு ஆர்டிஸ்டாக பண்ணேன் அண்ட் சின்ன சின்ன படங்கள் பண்ணேன். அண்ட் சார் வந்து அப்ரோச் பண்ணும்போது I was very scared to do this project because அவர் நிறையா படங்கள் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் நான் அவர் பேர் வேலு பிரபாகரன் கூகுள் டைப் பண்ணும்போதே full of glamour scenes and everything. So I was really scared, நான் இந்த படம் பண்ணலாமா வேண்டாமான்னு. ஏன்னா நிறையா ப்ரெஷர்ஸ்னால நான் சினிமா விட்டு போனேன். I said like I don't need cinema, I'm not being in the சினிமான்னு சொல்லி நான் போனேன். But again he came to my place and எனக்கு நிறையா சினிமா பற்றி புரிய வச்சு என்னை ஆக்ட் பண்ண வச்சு அகெயின் இந்த மேடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. I should thank him so much for that and thank you so much for giving this opportunity. Please எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Without this media people we are nothing and I'm a newcomer, so please support us. உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேபி படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியலாம். ப்ளீஸ் தேட்டரில் போய் பாருங்கள். Support us. Thank you.
2 நாட்களுக்கு முன் அவரோட தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சித்தேன். அவர் லைனில் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவருடைய மிஸ்கால் பாட்டு திருப்பி நான் அவரை கூப்பிட்டேன். என்னய்யா ஃபோன் பண்ணேன்னாரு. மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்ததுங்க. ஒரு பாடலை இசையமைச்சு பாடும்போது ஒரு சூழல், அந்த இசையை நிறுத்திட்டு அதே பாடலை பாட சொல்லும் பொழுது அந்த பாடலை ஒரு மிகப்பெரிய இசை பின்னணி பாடகி பாடியிருந்தால் கூட பரவாயில்ல, அப்கமிங்கில் போட்டியாளருக்கு வந்தக்கூடிய ஒரு குழந்தை வந்து பாடுது. அந்த பின்னணி இசையை நிறுத்திட்டு அந்த பாட்டை பாடும்போது அந்த பாடலை கேட்கும்போது கண்கள் எனது கசிந்தது. சரி, நான் தான் அப்படின்னு பார்த்தா அந்த ஆடியன்ஸில் இருக்கிறவங்களும் கண்ணை துடைக்கிறாங்க. ஒரு இசையை பின்னணி இசை இல்லாமல் பாடலிலேயே கண்களில் கண்ணீரை பணிக்க வைத்த ஒரு கண்ணியவான், புண்ணியவான், திண்ணியவான் நீரன்றோ. கிட்டத்தட்ட 8000 10,000 பாடல்களை புனைந்திருக்கிறீங்க, வடித்திருக்கிறீங்க. ஒரு பாடலுக்கு ஒரு பாடல் ஒட்டியே வராது. எழுதி வச்சிங்க. 1000 ஆஸ்கார் உங்கள் காலடியில் இருக்கணும்.
எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த 10,000 பாடல்களை ஒரு பாடலை ஒற்றி ஒரு பாடல் வரவே வராது, ஒன்றி தான் வரும். அதுக்கு நான் சேலஞ்ச் பண்ணுவேன். எத்தனையோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இசையமைப்பாளருடைய இசையை நான் ஆராய்ச்சி செய்து ஈஸியாக தூக்கி கொடுத்துருவேன். அப்படிப்பட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருடங்களுக்கு பிறகு மேரே சப்பு நோக்கி ராணி கபூர் ஹாயே கீத்து, ரூப்பு தேரா மஸ்தானா, இப்படி பாடல்கள்லாம் பாடும்போதெல்லாம் நான் பைக்கை விட்டுட்டு நின்று பிளாட்ஃபாரத்தில் நின்று டீ கடை ஓரத்தில் பாட்டு கேட்குற காலத்தில் மாற்றி வட இந்திய இசையை விரட்டி அடித்து தென்னிந்தியாவினுடைய இசையை அகிலமெங்கும் பரப்பியவர். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச தெரியாமல நான் வந்து அவர்கிட்ட வந்து வண்ண வண்ண பூக்களுக்கு அவரோட ஒரு படம் பண்ணியே ஆகணும்னு சண்டை போட்டு அவர்கிட்ட வந்து படம் பண்ணேன். அவரோடு பயணித்தேன். அவர் அதுக்கு அந்த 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 படம் பண்ணும்போதே அவர் எனக்கு சில அட்வைஸ்லாம் கொடுத்தாரு. நான் அவர் அட்வைஸ்லாம் கேட்கல. போகிற நீ கஷ்டப்படுவேன்னா நான் கஷ்டமும் பட்டேன். ஆனாலும் அந்த அந்த அவரோடு பயணித்து அந்த ஃபிஷர்மேன் கோலை வந்து ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சு அந்த ஊதுவத்தி ஏற்றி அந்த அது குளிர்வதற்குள்ளவே 6 பாடல்கள், 6 பாடல், அதாவது ஒரு பாடலுக்கு அடுத்த டியூன் கேட்கல. கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி தந்தேதா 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 தந்தே ஜிஞ்சினக்கடி ஜிஞ்சாலங்கடி ஜிஞ்சினக்கடி இப்படி வெரைட்டி கொடுத்துக்கினே அந்த 6 பாட்டை அல்ல அமுதமாக கொடுத்த அந்த காலகட்டத்தில் நாங்கள்லாம் எவ்வளோ பெருமிதப்பட்டோம். இதே தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நான் தலைவராக வரும்பொழுது நான் அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி அதாவது பணத்துக்காக அவர் அந்த மாதிரி ஒரு இப்போ வேலு பிரபாகரன் சொன்ன மாதிரி சர்ச்சைகள்லாம் கிடையாது. நானே அதுக்கு சாட்சி. உதாரணத்துக்கு HMVலேருந்து 100 கோடிக்கு மேலே அவங்க வந்து காம்ப்ரமைஸ்க்கு வராங்க. அவர்கிட்ட என்னை கூப்பிட்றாரு, தயாரிப்பாளர்கள் 50% நீங்கள் எடுத்துக்கணும் ஐயா, 50 கோடி எடுத்து கொடுக்குறாரு. அவங்க வந்து சரண்டர் வராங்க. அப்போ கூட அவர் 300 கோடி கேட்குறாரு. 300 கோடி எது கேட்குறாருன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடிக்கு மேலே சம்பாதிச்சிருக்காங்க. கணக்கு போட்டு புள்ளி விவரத்தை எடுத்து கொடுக்குறாரு. அவங்க 100 கோடி கொடுத்துட்றேன்றார். நான் சொன்னேன், எங்கள் தயாரிப்பாளர் ரொம்ப கஷ்டப்படுறேன், அந்த 50 வாங்கிக்கிறேங்க எங்களுக்காக பண்ணு, உனக்கு நான் வாங்கி தரேன். நானே அவரே பணத்தை கட்டி 1 கோடி பணத்தை கோர்ட்டில் கட்டி எங்களுக்காக 50 லட்சத்தை கட்டி அந்த கேஸ் விளாட்றாருன்னா அவரை யாரையுமே வந்து அந்த மாதிரி நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட 28 லட்ச ரூபாய் எங்களுக்கு வாங்கி அவர் செக்கு கொடுக்கும்போது ஒவ்வொரு தயாரிப்பு SA ராஜ்கன்லேருந்து வாங்கும்போது எங்களுடைய கண்கள்லாம் பணித்தது. அப்படி இசைக்குரிய உரிமைக்காக தான் அவங்க போராடினாரே தவிர பணத்துக்காக போராடல. ஆகவே காலம் மாறும் கனியும் இந்த மாபெரும் கலைஞனை, அதாவது தொட்டனை தூறும் இசையூற்ற இவரை பற்றி பெருமையாக பேசணும்னா நான் பாராளுமன்றத்திலே எடுத்து போய் சில இவர் மாஸ்டர் விருது வாங்கும்போது எடுத்து பாராளுமன்றத்தில் பேசி அந்த பதிய வச்ச அந்த பக்கங்களுக்கு நானும் ஒரு காரணம் என்று சொன்னால் மிக ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆகவே அவர் பக்கத்தில் உட்கார்றது எங்களுக்கு பெருமை, அவரோட பழகுவது பெருமை. ஆகவே இந்த அப்படிப்பட்டவர் இந்த படத்துக்கு இசை பிரபாகரன் சொன்ன மாதிரி காலம் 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 காலமாக அவர் இசை எங்கெங்கும் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் பரிமணிக்கும் என்று சொல்லி இந்த படம் மாபெரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை சேர்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திரைப்படம் அவருடைய இசை அமைப்பு வரைக்கும் அந்த லெவலை எட்டுது. அவருடைய இசையமைப்பு லெவலுக்கு இந்த படம் வந்திருக்கு, வருது அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய காரணமாக நான் வந்து சுவாதி அவர்களை நினைக்கிறேன். அவங்க அதாவது இந்த ஊருடைய கலாச்சாரப்படி ஒரு நடிகையாக பரிணமிக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்து மெல்ல முதல்ல பண்ணாத அவங்க சின்ன இந்த ஊருக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்போஷர்னா அந்த மாதிரிலாம் சும்மா இங்கே எல்லாருமே பழைய டான்ஸில் ஆடின மாதிரி தான், பெரிய பெரிய கதாநாயகர்கள்லாம் போட்ட காஸ்டியூம் மாதிரி தான். ஆனாலும் என்னோடு இணைந்து நடிக்க வேண்டிய கட்டத்தில் எந்த ஒரு முகச்சுளிப்போ இல்லைன்னா அது அவளுக்கு ஒரு சின்ன அந்த அண்டர்ஸ்டாண்டிங், ஓகே இந்த ஸ்கிரிப்டுக்கு இது தேவையாக இருக்கலாம், இது இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு கோஆப்ரேஷன். அவங்களோட இமேஜ், அவங்களோட அழகு, மிக நடிக்கிறதுல மிக மிகச்சிறந்த ஒரு ரொம்ப, ஏன்னா சைல்டு ஆர்டிஸ்ட் இருந்து வர்றவங்க, அதனால் நல்ல ப்ராக்டிஸான ஒரு பர்ஃபார்ம் பண்ணுறக்கூடிய ஒரு அந்த என்னுடைய ஸ்கிரிப்டுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்தவங்க. அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து மிக முக்கியமாக சுரேஷ், நிறைய பேருக்கு நான் நன்றியை தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். இந்த திரைப்படம் இந்த காலகட்டத்தை நான் கடக்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் அவர் பாண்டியன் வந்தாரான்னு தெரியல, மிஸ்டர் நம்ம கண்ணன், கடவுள் கண்ணன், நம்ம துரைராஜ் அவர்கள், தேசிகன் அவர்கள், நம்ம ராஜராஜா அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு நம்ம திருச்சி தமிழ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரபாகர் அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் இந்த காலகட்டத்தை நான் கடக்கிறதுக்கு எனக்கு துணையாக இருந்தாங்க. இதை மீறி ஒரு புதிய இளைஞனை நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த இளைஞன் இன்னும் ஒரு 20 வருடங்களுக்கு பிறகு இங்கே ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாளராக, வெற்றி படங்களை தருகிற ஒரு தயாரிப்பாளராக, மிகப்பெரிய திரைப்படங்களை உருவாக்குகிற ஒரு தயாரிப்பாளராக எனக்கு தெரியுது. அவருடைய பார்வை, அதில் அணுகுமுறை, அதை கொண்டு செல்கிற ஒரு இது, அந்த மாதிரி பல விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு அடுத்த கட்ட தயாரிப்பாளராக நான் சுரேஷ் அவர்களை அறிமுகப்படுகிறேன். மற்றபடி எனக்கு துணையாக இருந்த பல பேர் இருக்காங்க. ஒரு ஜோஷியர் கண்ணன், இந்த மாதிரி நம்ம என்னுடைய நண்பர் சிட்டி பாபு, நம்ம என்னுடைய கேமராமேன் வசந்த், எடிட்டர் கேஸ்ட்ரோ. ரொம்ப கேஸ்ட்ரோவை பற்றி நான் ரொம்ப முக்கியமாக சொல்லணும். அது the film made on the table. அது இது டோட்டலாகவே அந்த ஃபிலிம் வந்து, அந்த ஃபிலிம் ரிலீஸ் ஆன பிறகு அந்த ஃபிலிமோட மேக்கிங், அந்த ஃபிலிமோட ஸ்டைலு, அதை பற்றி மிகப்பெரிய விஷயமாக நம்ம பேச வேண்டியது இருக்குது. அது வந்து படத்தோடைய வெற்றிக்கு அப்புறம் அந்த விஷயங்களை பேசுகிறேன்.
இந்த பாடல் வெளியீடு இது வந்து ரெண்டு புரட்சியாளர்கள் சேர்ந்து உருவாக்கியிருக்கிற படம். ஒரு புரட்சியாளர் இசை புரட்சியாளர், என்னோட சின்ன வயசுலேருந்து நான் கேட்டு வளர்ந்து இப்போ வரைக்கும் கேட்டுட்டு தூங்குற இசைஞானி அவர்கள். அடுத்து சமூக புரட்சியாளர் வேலு பிரபாகரன் சார். இவர் என்ன சமூக புரட்சி பண்ணிட்டார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். பட் எனக்கு வந்து அவர் பர்சனலாக தெரிஞ்சதுனால சொல்கிறேன், அவர் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து நானும் வந்து அவரை பத்திரிகையில் படிச்சுட்டு இல்லை அவருடைய தோட்டத்தை பார்த்து கொஞ்சம் எசகு பிசகான ஆளாக இருப்பார் போல இருக்குது. அவருடைய காஸ்டியூம்ஸு, அவர் ஸ்டைலு, அவர் பேசுகிற விதம், அவருடைய பேட்டிகள், இது எல்லாமே பார்த்துட்டு ஒரு ஏடாகூடமான ஒரு ஆளாக இருப்பார் அப்படின்னு தான் நான் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு முறை வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து ஒரு மலேசியாவில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தப்போ அவரோட அறையில் வந்து ஒரு வாரம் தங்கக்கூடிய ஒரு சூழல் வந்து எனக்கு வந்து ஏற்பட்டுச்சு. அந்த சூழலில் தான் வந்து நான் வந்து அவரை வந்து முழுமையாக வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சது. அவர் பேசின அரசியல், அவர் பேசின சமூகம், அவருடைய வாழ்வியல் பார்வை, அவர் வந்து இந்த சொசைட்டியை எப்படி பார்க்குறாரு அப்படின்ற ஒவ்வொரு இரவும் நாங்கள் விடிய விடிய உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். ஏறதால ஒரு வாரம் வந்து அவரோட எனக்கு அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. அவருடைய அறையில் தங்கியிருந்து அவரோட நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்வதற்கு. அப்போ தான் அவரை பார்த்து நான் வந்து வியக்க ஆரம்பித்தேன். நான் அவர்கிட்ட ஓப்பனாக கேட்டேங்க, என்ன சார் நீங்களாம் என்ன சார் படம் பண்ணாமல் என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. இப்போ என்ன விஷயத்த சொன்னாரோ அதே விஷயத்தை தான் அப்போ என்கிட்ட வந்து சொன்னார். இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது, இந்த மாதிரி நான் எப்படி பண்ணுறது அப்படின்றது.
ஸோ அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவர் பேசுகிறது தான் கொஞ்சம் அப்படி இருக்குமே ஒழிய அவர்கிட்ட அவ்வளோ நகைச்சுவையான உணர்வுகள் இருக்கு. அவர் பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை வந்து நான் அப்படியே வந்து எப்படி ஒரு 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 குருக்கிட்ட இருந்து கற்றுக்கிற சீடன் மாதிரி வந்து அவர் இரவுகளில் பேசுனதை வந்து நான் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். எனக்கு மிகுந்த, அதாவது அவர் சொன்ன புஸ்தகங்கள்லாம் நான் தேடி தேடி போய் வாங்கி படித்தேன். அவ்வளோ அறிவும் அவ்வளோ ஆற்றலும் மிக்கவர். அந்த மாதிரி ஒரு புரட்சியாளர். இந்த ரெண்டு புரட்சியாளர்களும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக வந்து பிரபாகர் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதே அவர் பேசுகிற விஷயங்கள் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது நம்ம ராவாக நினைக்கக்கூடிய அரசியல், வாழ்வியல், சமூகம் இதெல்லாமே வந்து அவர் பேசும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த படத்து மூலியமாக வந்து அவருடைய காதலை பற்றி பேசியிருக்காரு. கண்டிப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நான் வந்து எந்த சினிமா பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு என்னன்னே தெரியாத ஒரு புது ஃபீல்டு. சார் தான் எனக்கு இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அதில் ஒரு சின்ன கேரக்டரும் கொடுத்தாரு, அது பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து இளையராஜா சாரை பண்ண வைக்கிறதுக்கு அவர் ரொம்ப மெனக்கெட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் என்ட்ரி ஆனது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் படத்துக்கு. இப்போ நான் ப்ரொடியூஸ் பண்ணி இளையராஜா சார் ஒரு மேஸ்ட்ரோ மியூசிக் போடுறது வந்து ஒரு என்னை பொறுத்தளவுக்கு ஒரு வாழ்நாள், என் வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் நினைக்கிறேன். இந்த படம் வந்து நாங்களும் பார்த்துருக்குறோம், நல்லா வந்திருக்குது. உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே தேவை. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு நீங்களும் உதவி செய்யணும்.